ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. வீட்டில் வந்து ரொம்ப போர் அடிக்குது. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம். ஸோ ஒரு பிளான் பண்ணலாமா? ஃபாரின் ட்ரிப் வந்து போகலாமா? சரி வாங்க, நிஜமாக தாங்க சொல்கிறேன், ஃபாரின் ட்ரிப் போகலாம் வாங்க வாங்க.
பாஸ்போர்ட் இல்லைனாலும் ஃபாரின் போலாமாண்ணா?
இதோட பேரெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் பார்க்கும்போது ஏதோ சமாதின்னு மட்டும் எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக ஏதோ பில்டிங்ஸ், அப்புறம் வந்து ரோடு அப்படி தான் வந்து எனக்கு தெரியுது. ஏன்னா ஃபாரின் ட்ரிப்புக்கான பிளான் வந்து போட்டது நான் தான்.
அப்படின்னா ஓ,
திட்டம்.
இதெல்லாம் என்ன ஏரியான்லாம் தெரியாது. நான்லாம் இங்கே வந்து ரெண்டு மூணு டைம்லாம் வந்ததெல்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு டைம்லாம் நான் வரலைங்க. ஆக்சுவலாக என்ன விஷயம்னா கண்டிப்பாக நான் பின்னாடி வந்து சொல்கிறேன். அப்படியே வந்து ஒட்டகம் வந்து இருக்குது, பார்க்கலாமா? ஒட்டக பால் வேணுமா இல்லை டீ அந்த மாதிரி ஏதாவது போடலாமா? இல்லை ஒட்டகம் மேய்க்கலாமா?
ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்?
கீழ வருது, கீழ வருது, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
இந்த சைடு பாரு. கீழே தான் நிறைய இருக்கு. இதுக்குள்ள எப்படி எடுக்கிறதா நல்லா
அட நான் சும்மா சொன்னேங்க. நான் எங்கெங்க ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் வந்து போயிருக்கேன். இந்த லட்டு வச்சு பார்த்துக்கவே எனக்கு இதுவாக இருக்குது. திருப்பதி மருதமலைன்னு போகிறதுக்கே என்னால் முடியலை.
ஏன்னா இங்க நாங்க இறங்க சொன்னாங்க பார்த்தா ராமேஸ்வரம் கன்னியாகுமரியா இறங்கலாம்.
இதில் நான் எங்கே போகிறது? என்னோடய தங்கச்சி தான் வந்து ஃபாரினில் ஓமனில் வந்து ஒரு ஃபோர் மந்த்தாக வந்து ஃபேமிலியோடு இருக்காங்க. நான் அந்த காந்திபுரம் உக்கடமே நான் தாண்டினது கிடையாது.
இப்படி போனா கோயம்புத்தூர் வராது கண்ணு, கும்மிடி பூண்டி தான் வருது.
அப்பா ரிவர்ஸ் வாமா, கோயம்புத்தூர் வரோம்.
இந்த கோயம்புத்தூரை விட்டு நான் வேறு எங்கெங்க போகிறது? முதல்ல உள்ளூரை முதல்ல சுற்றி பார்ப்போம். அதை விட இந்த லட்டுக்கிட்டேருந்து கொஞ்சம் ஃப்ரீயானா போதும். அவள் படுத்துகிற பாடே என்னால் தாங்க முடியல. ஸோ என் தங்கச்சி அனுப்புகிற பிக்சர்ஸ் தாங்க இது. அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் எடிட் பண்ணாமல் வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து எடிட் பண்ண டைம் இருந்துச்சு.
ஒட்டகத்துக்கு நான் எங்க போறது? அது ஒன்னாம் கிளாஸ் பாட புத்தகத்துல பாத்துக்கிறேன்.
எழுத்து பேசாரா?
கீழ வருது, கீழ வருது, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
லட்சம் இந்த பக்கம் பாருடா. லட்சம் இந்த சைடு பாரு. கீழே தான் நிறைய இருக்கு. இதுக்குள்ள எப்படி எடுக்கிறதா நல்லா
இந்த டால்பின்லாம் நான் பார்த்துருந்தா குழம்பு வைக்கலாமா வறுக்கலாமான்னு தான் தோணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So bye.